பிரியமானவர்களே, மனமகிழ்ச்சி நேரத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறோம். ஒரு நாள் ஆண்டவர் ஆபிரகாமை வெளியே அழைத்து, இந்த வானத்து நட்சத்திரங்களை, வானத்தை அண்ணாந்து பார், வானத்து நட்சத்திரங்களை உன்னால் எண்ணக்கூடுமானால் எண்ணி பார் என்று சொல்லி இந்த வானத்தை பார்த்து ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார். ஆபிரகாமோ, இல்லை ஆண்டவரே, என்னால் எண்ண முடியாது. அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், இந்த வானத்து நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமானால் அதை அவைகளைப் போல உன்னுடைய சந்ததியும் நான் பெருக பண்ணி உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொன்னார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்து ஆபிரகாமை பெருக பண்ணது போல உன் வாழ்க்கையையும் அவர் பெருக பண்ண அவர் போதுமானவராக இருக்கிறார். வாழ்க்கையில் அநேக கஷ்டங்கள், அநேக பாடுகள், அநேக பிரச்சனைகள், கவலைப்படாதீங்க. ஆண்டவரை மட்டும் நோக்கி பாருங்கள். ஏன்னா ஆபிரகாமுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சா, கவலை இல்லாமல் இருந்துச்சா? எத்தனை பிரச்சனை இருந்தாலும் ஆண்டவரை மட்டும் ஆபிரகாம் நம்பி வாழ்ந்து கொண்டிருந்தார். நீங்களும் ஆண்டவரை மட்டும் நம்பி வாழுங்களேன். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மேன்மையும் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த மனமகிழ்ச்சி நேர நிகழ்ச்சியை நீங்கள் அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.